சரி இருக்கட்டும் அப்பா, நான் வந்து என் புருஷனை தேடி வந்தேன். என் புருஷனை பாத்தியாப்பா?
ஐயா என்னாச்சு?
என்ன ஆச்சு?
என்னம்மா இப்பதானம்மா கட்டி கொடுத்தேன்?
ஆமாப்பா, நீ கட்டி கொடுத்த புருஷன் சரியில்லைப்பா.
என்ன செஞ்ச?
அட ஏன்ப்பா கேட்குறேன்
செஞ்சதை கேட்க கூடாதுன்றியா?
சார், அப்படி சொல்லாதீங்கப்பா.
அப்புறம்
என் புருஷன் 4 நாளா வீட்டுக்கே வரலப்பா.
டேய், செஞ்சதை சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாதோ? 4 நாளா வரலையா?
என் புருஷன் ஆமாப்பா.
விடுமா, எங்க வேலைக்கு போயிருப்பேன்.
என்ன 4 நாளைக்குமா வேலை வேலைன்னு அலைவாங்க.
ஆனா ஒரு வாரத்துல இருந்து வேலை பார்க்கறது இல்லையா? வந்துருவியாம்மா?
இல்லப்பா, 4
ஏய், நான்லாம் உங்க அம்மாவை கூட்டிட்டு போய் ஒரு மாசம் வச்சிருந்தேன். லூசு கழுத யாரும்
அப்போல்லாம் நீ யாரு?
இப்படி பப்ளிக்கா சொல்லலாம்.
தேடினீங்களா? தெரியுமா உனக்கு? ஒரு 4 நாளை காணாம போடுற.
அவர் மருந்து குடிக்க போறாருங்க, சும்மா இருக்குங்க. அவர் மருந்து குடிக்க போறாரு, சும்மா இருக்கும் போது அப்பா.
அப்படியா? சரி விடு.
ஆனா எனக்கு அமைஞ்ச மாதிரி புருஷன் அவ்வளவு அழகா இருப்பான் தெரியுமா?
என்ன அப்படி சொல்ற?
ஆமாப்பா. ஆனா ஜாதகத்துல இது இருக்கா, கரகம் இருக்கா.
ஜாதகத்துல
அந்த கரகம்
எந்த கிரகமா? இன்னம்மா நம்ம கிரகம் இருக்கு.
என்னத்தை செய்ய?
இன்னைக்கு போகும்போது ஊரோட விட்டுட்டு போயிரு.
ஏன் அப்படிலாம் மட்டும் பண்ணவே மாட்டேன்.
கிரகம் இருந்துச்சுன்னா.
ஆனா ஏன் டாடி, கல்யாணம் ஆகி 1.5 வருஷம் ஆச்சு. இந்த நான் எப்படி நான் என் வாயால சொல்லுவேனே தெரியல.
இதான் சொல்லணும்.
அதை தொட்டா ஜில்லுங்குது, இதை தொட்டா ஜில்லுங்குது. அப்பா, கல்யாணம் ஆகி எனக்கு கல்யாணம் ஆகி 1.5 வருஷம் ஆச்சு. ஆனா வயிற்றுல ஒரு புழு பூச்சி கூட இல்லை டாடி.
சரி. ஐயா ஏமா?
நானும் போகாத கோவில் இல்லை, ஏறாத மலை இல்லை, போகாத பூசாரி இல்லை. பூசாரிக்கிட்டே போயிட்டு வந்துட்டேன்.
போகாத பூசாரி இல்லையா?
இல்லைப்பா, வயிற்றுல ஒரு புழு பூச்சி தங்குன மாதிரியே இல்லை.
அது சரி.
ஆனால் எங்கள் மாமியார் சொல்லுவாங்க, இப்படி ஒரு தேவதையை வாழ்க்கையில பார்த்ததே இல்லைன்னு.
எப்படி அப்புறம் சொல்ற?
ஆத்தாடி,
ஆமாம், குடும்ப பத்தினியே நான் தான்.
நீங்க தானா அது?
திணி.
ஆமாம்
ஆமா.
ஆமா,
அப்படின்னு எங்கள் மாமியார் சொல்லுவாங்க. என்ன மாதிரிலாம் என் வீட்டில் யாராலையுமே சமைக்க முடியாது.
கொஞ்சம் இருக்கிறதுலே இப்ப நீதே எங்க கொஞ்சம் லட்சணமா இருக்க. அப்ப சொல்லத்தானே செய்யும் மாமியா.
ஆமாம், அதுவும் இப்போ மாமனாரைத்தான் நான் வந்து வச்சிருக்கேன்.
ஏய், உன்னை விளக்கமா அடிச்சேன்.
மாமனார் நீ தான் வச்சிருக்கியா?
நடுங்குதுங்க உள்ள இருந்து, அது வரைக்கும் அப்படியே உள்ள இருந்து அப்படியே பொறுது.
ஆ?
அது அப்படி
மாமனாரை வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் அப்படித்தான் இருக்கும். இப்ப
சரி, இப்படி மாமனாரை வச்சிருக்கேன்னு இப்படி வெளில சொல்லலாமா?
நீ தானம்மா சொல்ற.
மாமனாரை வச்சிருக்குன்னு நீ தானம்மா சொல்ற?
அப்பா அப்பா அவர் அப்பானா நீங்களும் இப்படி இருக்கீங்களே.
ஆ சரி, வெளியில சொல்லாத.
மாமனார் வந்து நான்
ஏய், அவன் நான் தான் அப்பா. இவன் உனக்கு மாமன் இல்லையா?
மாமன்
அவர் வந்து நான் உங்களுக்கு என்ன முறை வேணா
மாமன்
மருமகன்.
மருமக.
ஆ
அப்புறம் என்ன?
அதே மாமன் வச்சுக்கணும் கேட்கையா?
பேசு.
ஆண்டவா, நான் என்ன பண்ணுவேன்?
ஏம்மா நான் தாம்மா உனக்கு அக்கா மகன், நீ மருமகன் இல்லையா? இங்கிட்ட அப்பா இங்கிட்ட அப்பா நான் மாமா.
நீங்க
ம், நாங்கள் ரெண்டு இழிச்சா போயிருக்க.
ரெண்டு பக்கம் அப்பா நடுவில் வந்து மாமா அவருக்கு சே, அப்படி சொல்லாதீங்க.
ஆ
எங்க அப்பா பாருங்க எப்படி இருக்கான்னு. மாமனார் நான் எதுக்கு தெரியுமா வச்சிருக்கேன்?
எதுக்கு வச்சிருக்கீங்க?
மாமனாரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கேன்.
அதுக்கு கட்டுப்பாட்டுகளை வச்சிருக்கீங்களா? அப்படியே வச்சுக்கிறீங்க, வெளியில எதுக்கு விட்டுறாதீங்க.
ஏன்
வேற எங்கிட்ட சாணிடுவாப்புல.
மாமனார் வந்து கொஞ்சம் கை கால் முடியாத ஒரு அவரை வந்து இப்போ நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ
மாமியார் வந்து கொஞ்சம் வயசா.
எல்லாமே நீங்க தான் பாக்குறீங்க வேலைகளையெல்லாம்.
ஆமாம், இப்போ புருஷனும் சரியில்லை.
அவர் பேசாம தான் இருப்பாரு.
புருஷனை தான் நான் வந்து டைவர்ஸ் பண்ணலான்னு இருக்கேன்.
டைவர்ஸ் பண்ணிருமா மாமே, நான் இருக்கேன், பேசாம பாத்துக்கிறேன்.
அவன் ஏன் அழுகுறேன்?
ஏப்பா ஃபீல் பண்றாங்க தங்கம். என்ன
அதே மாமனாரை வச்சிருக்கோம் நீ சொன்னோன்னா அழுகுறாப்புல பாவம். ஐயா ஐயா
அவனும் அழுகுறேன், இவனும் அழுகுறேன், என்னன்னு தெரியல.
கல்யாணம் ஆயிடுச்சாப்பா? ஆகலையா? அட்டே அப்பா. அப்புறம் என்ன நைஸா ஓடுறீங்களே? அவருக்கு ஒரு வருத்தத்தை பாத்தீங்களா?
என்ன வருத்தான்?
என் புருஷன் சரியில்லைன்னு சொன்னா ஒரு ஆனந்த கண்ணீர் விடுறாரு.
ஆஹா,
நீ
யாரு அவரா?
அடியே அழகி.
அவர் தான் ஒரு மார்க்கமா பாக்குறாப்புல பாரு, இங்க பாரு. அடே அவ
பரவாயில்ல, நான் சொல்ல
சிச்சுக்கிருவ.
பரவாயில்லையே. இன்னும் கல்யாணம் ஆகலையாங்க அவருக்கு?
கல்யாணம் ஆகலையா?
ஆகலையா இன்னும் அவருக்கு?
ஆ
அதான் நானும் என் புருஷனை வந்து டைவர்ஸ்.
ஏம்மா அவர் பிடிக்குதான்னு பாருமா, நல்லா நல்லா பார்த்துக்க. பாரு. அடே அப்பா, அவர் அங்கிட்டு பார்க்க நீ பார்க்கும்போது அங்கிட்டு திரும்பிக்கிறாரு, அவர் பார்க்கும்போது நீ இங்கிட்டு திரும்பிக்கிற.
எனக்கு வீட்டில் தூக்கம் வராதுங்க.
அங்கிட்டு அவரும் பாரு, அவர் ஒரு நோக்கத்துக்கு அவர் வேற ரூட்டு விடுறாப்புல.
அப்புறம் அப்புறம் எனக்கு அவர் நினப்பாவே இருக்கும் வீட்டில். இப்படி படுத்தா அந்த மூஞ்சிலே வரும், எனக்கு தூக்கமே வராது எனக்கு.
ஆமா ஆமா, அந்த முகமே தான் வரேன்.
ஆமாம், கொஞ்சம் சும்மா இருங்க. ஆமாம், குளிர்லையா உங்களுக்கு?
சரி சரி. ஆ குளிரத்தம் செய்து என்ன செய்யறது?
குளிர்லையா உங்களுக்கு?
நாங்கள் வெளியில இருந்தா நான் வேற வழி.
உள்ளே இருக்க வாங்க.
ஆ
ஒரு இது துண்டு மாதிரி ஒன்று இருக்கு, மருமக துண்டு.
ஆமாம்மா, இந்த சொற்று ஒன்று வச்சிருந்த குடும்பம் என்னம்மா மாமாக்கு அதையாவது கொடு.
ஆமாம், அப்போ நான் என்ன பண்ண, என்ன மாமா அப்படி மருமாட்டை நீங்கள் இப்படி கேட்கலாமா?
ஆ ஆ எதுமா?
உள்ளே இருக்க வாங்க, என்கிட்ட ஒரு இது ஒன்று இருக்கு, அதை தர நீங்கள் போட்டுக்கிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், குளிரவே குளிராது.
நீ ஆமாம்மா. ஆ அதை கொண்டு வாம்மா போம்மா.
உள்பாவடைய கழட்டி கொடு கட்டி.
ஆ அந்த உள்பாவடை கொண்டு வாம்மா போம்மா.
உள்பாவோட இருக்கு, அதுக்கு மேலே நான் காட்டி தரேன்.
ஆ வாமா.
எங்கேங்க?
இல்லை அந்த உள்பாவடை தான் இருக்குன்னு சொன்னேன்ல.
சரி, உள்பாவோட போய் மாமா கொடுக்க முடியுமா
ஏய் அது உங்க அப்பாவுக்கு வேணுமா? எனக்கு சொற்ற கொடு.
உங்களுக்கு?
ஓ யார் கேட்டது? யார் உள்பாவடை? உங்க அப்பா தானே கேட்டாரு.
அப்படியா? ஆனா உள்பாடை நான் கட்ட மாட்டேனே. உள்பாடை நான் வந்து கட்டுறது இல்லை.
நீ உள்பாவடையும் கட்டுறது இல்லையா?
நல்லா ஒன்லி இந்த மாதிரி இதுதான் போடுவேன்.
ஓ ஆமா. ஏ நல்லா நல்லா நல்ல புள்ளைய வளர்த்து வச்சிருக்க, உள்பாவடையும் கட்டாம வந்திருக்கான்.
பிள்ளை சின்ன பிள்ளை, அது வாட்டுக்கு கமலமா கூட.
எங்க அப்பாலாம் கேட்டா நான் வாங்கி கூட கொடுக்க மாட்டாரு.
பரவாயில்ல, செலவு மிச்சம்,
விலை அப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு.
செலவு மிச்சம்.
இவர் தான் உங்க அப்பாவா?
அது இதுவா இருக்குல்ல காசு எப்படி? அதனால அப்படிலாம் இருந்தாலும் அப்பா
அப்பா என்ன தவணை முறையில கேட்கிறேன்.
நீ மகன்
உன்னைய பெத்ததுக்கு பேசாம நாங்க சினிமாவுக்கு போயிருக்கலாம். உங்க அம்மாவை கூட்டிட்டு போ.
சினிமாவுக்கா?
ஆமா,
அங்கேயும் பாரு, சின்னம்மா கூட்டிட்டு போய் மாப்பிள்ளை.
பரவாயில்ல. ஆனா என்னைய பெத்த கடமைக்கா நான் கேக்குறேன்.
ஆமா,
அப்பாவும் சரியில்லை, புருஷனும் சரியில்லை, என்னத்தை செய்ய?
ஒரு நாளைக்கு நீ விஷப்பாட்டில் வச்சு தான் கொல்லணும்.
பெத்த புள்ளைக்கு விஷ பாட்டில் வேற இதுல. பெத்த பிள்ளைக்கு இதுல விஷம் பாட்டில் வேற.
ஆமா,
என்னைய பெத்து வளர்த்து குளிர்லையா உங்களுக்கு?
உனக்கு ஒரு நாளைக்கு
நீங்களும் கொஞ்சம் ஸ்டேட் பண்ணி பாருங்களேன்.
ஏ குருணா மருந்தா?
நீங்க மருமகளை தான் கொஞ்சம் மாமனார் கொஞ்சம் இது பண்ணி பார்க்கணும்ல.
ஆமா, ரெண்டு பேரும்
நீங்க கொஞ்சம் சாப்பிடுங்க, எங்க டாடி கொஞ்சம் சாப்பிடுவாரு.
ரெண்டு டாடி வேறயா?
ஆமா, அவர் வந்து உள்ள இருந்து சாப்பிட என்ன டாடி உள்ள இருந்து சாப்பிடுவீங்களே?
ஐயோ,
அவர் வந்து உள்ள இருக்கே, அவர் வந்து ஸ்பெஷலா இருக்கு அவருக்கு உள்ள இருக்கே. ஆமா, அதனால அப்படிலாம் இருந்துட்டாலும் ஏன் டாடி என் புருஷனை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்க?
சொல்லு, நீ சொன்னா தானே எங்களுக்கு தெரியும். சொல்லு.
என் புருஷனை பத்தி தான் எனக்கே தெரியலையே. ஏன் டாடி உங்களுக்கு குளிர் இல்லையா?
பொத்திக்க போ, போய் பொத்தி பாடு.
அதனால என் புருஷன் வர்ற மாதிரி இருக்கு டாடி, நான் போற மாதிரி போறேன். என் புருஷன் வந்தா என்னை திரும்ப கூப்பிடுங்க. நான் வந்து என் புருஷனை வந்துட்டு நான் வந்து திரும்ப கூட்டிட்டு போறேன்.
சரி, எங்களை வேலை அதானே எங்களுக்கு.
சரி,
நான் போயிட்டு வரவா?
பாய்.
நமது ஆர் காவனூர் மாநகர் கண்டெடுத்த ஹார்மோனிய சக்கரவர்த்தி N Suresh BA BL advocate அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக விழா கமிட்டி சார்பாக மலர் மாலையும் பொன்னாடையும் அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது. தாய்மார்களாம் கைதட்டுங்க. மிருதங்க சக்கரவர்த்தி கோடையடி குமரன் இன்றைக்கு உள்ள இளவயது மிருதங்க வித்வான்களை எல்லாம் உருவாக்கி கொண்டிருக்கின்ற பேரன்பிற்கு மரியாதைக்குரிய அன்பண்ணன் பார்த்திபனூர் அருகாமையில் உள்ள கள்ளிக்குடி மாநகர் கண்டெடுத்த VM Singathurai அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக மலர் மாலையும் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது. பலவாத்திய சக்கரவர்த்தி பேரன்பிற்கு மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் நமது மடப்புரம் காளி கோயில் அருகாமையில் குடியிருக்கும் அன்பண்ணன் கே வேளாங்கண்ணி அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக மலர் மாலையும் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது. இந்த நாடகத்திற்கு தாயும் தந்தையுமாக விளங்கக்கூடிய லய சக்கரவர்த்தி மரியாதைக்குரிய அன்பாத்தான் நமது திருப்புவனம் அருகாமையில் உள்ள அஞ்சூர் நாடு தாய் கிராம ஏனாதியைச் சேர்ந்த ஏ ஐயனார் அவர்களுக்கு மலர் மாலையும் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது. ஒளிபெருக்கி சிறந்த முறையில் அமைத்துக் கொண்டிருக்கின்ற சக்கண்டி கண்டெடுத்த முருகன் ஒளிபெருக்கி உரிமையாளர் யாராவது ஒருத்தர் வந்து வாங்கிக்கோங்க. எனக்கு கடைசி இல்லைண்ணே.
இங்கு சிறந்த முறையில் உங்கள் முன்பாக பப்புனாக வேடந்தாங்கி நடிக்கும் உங்கள் வீட்டு பிள்ளை சூப்பர் ஸ்டார் சண்முகராஜா அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக இந்த மலர் மாலை அணிவித்து பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.